செம்மணியில் வெளிவந்த மனித எச்சங்கள், பதறியடித்த ஒப்பந்ததாரர். செம்மணி புதைகுழி என்றாலே யாரும் மறந்துவிட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம்தான் அது. யுத்த காலத்தில் யாழ்ப்பாண மக்களை அச்சமூட்டியதும் உலகளாவிய ரீதியில் அதிர்ச்சியையும் ஏற்படுத்திய ஒரு இடத்தின் பெயர்தான் செம்மணி வெளி. செம்மணி புதைகுழி என்றாலே யாரும் மறந்துவிட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய சம்பவம்தான் அது. தற்போது அந்த பெயர் மீண்டும் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் செம்மணி பகுதியில் இரண்டு மயானங்கள் காணப்படுகின்றன. ஒன்று செம்மணி இந்து மயானம், மற்றையது சித்துப்பாத்தி மயானம். சித்துப்பாத்தி மயானத்தில் மின் தகன எரியூட்டி நிறுவுவதற்கான கட்டடம் ஒன்று கட்டுவதற்கு அத்திவாரம் வெட்டிய போது வெளிப்பட்ட மனித எச்சங்கள் மீண்டும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. குறித்த ஒப்பந்தக்காரர் தனது பணியை தொடர முடியாது என தெரிவித்ததனை அடுத்து தற்பொழுது கட்டுமான பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன. இங்கே வெளிப்பட்டிருக்கின்ற எச்சங்கள் இங்கு தகனம் செய்யப்பட்ட மனித எச்சங்களா அல்லது ஏற்கனவே சந்தேகத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்ற செம்மணி மனித புதைகுழிகளில் இதுவும் ஒன்றாக இருக்குமா என்கின்ற சந்தேகத்தை மக்களிடையே ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சந்தேகத்தை தீர்க்கும் விதமாக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுமா என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக நல்லூர் பிரதேச சபையின் செயலாளரை நாம் தொடர்பு கொண்டு வினவிய போது, குறித்த மயானத்தில் எரிகொட்டகை அமைப்பதற்கு ஒப்பந்ததாரர் ஒருவருக்கு நாம் ஒப்பந்தத்தை வழங்கியிருந்தோம். குறித்த எரிகொட்டகைக்கான தூண்களை அமைப்பதற்கான கிடங்கினை வெட்டிய போது மனித எச்சங்கள் வெளிவந்ததாக ஒப்பந்ததாரர் தெரிவித்தார். பின்னர் மயான அபிவிருத்தி சங்கத்தினரும் அதனை பார்வையிட்டனர். குறித்த மயானத்தில் கிறிஸ்தவர்களை அடக்கம் செய்வதற்கு ஒரு ஒழுங்குமுறையிலான இடம் இருந்திருக்கவில்லை. எங்கெங்கு அடக்கம் செய்யப்பட்டது என்ற தகவலும் இல்லை. ஆகவே அவ்வாறு அடக்கம் செய்யப்பட்ட எச்சங்களாக இருக்கலாம் என்ற அடிப்படையில் தொடர்ச்சியாக வேலையை முன்னெடுக்குமாறு கூறிய போது ஒப்பந்ததாரர் அதற்கு மறுத்துவிட்டார். இதனை அடுத்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்து வேலைகளை இடைநிறுத்தி வைத்துள்ளோம் என்று அவர் தெரிவித்தார். மேலும் இந்த விடயம் குறித்து நல்லூர் பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் மயூரனிடம் வினவிய போது, யுத்த காலத்தில் இராணுவ முகாம்கள் இருந்த இடமாக செம்மணி காணப்படுகின்றது. ஆனால் குறித்த மயானத்தில் கிறிஸ்தவர்களின் உடல்கள் அடக்கம் செய்யப்படுவதற்கும் அனுமதியுண்டு. ஆகையால் ஆய்வுக்குட்படுத்தினால்தான் உண்மை தெரிய வரும். எச்சங்கள் காணப்படின் விசாரிக்க வேண்டியது கட்டாய தேவைதானே என தெரிவித்தார். இதேவேளை கடந்த 1996ஆம் ஆண்டு சுண்டுக்குழி மகளிர் கல்லூரி மாணவி கிருஷாந்தி வன்புணர்வு செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதுடன் அவரை தேடிச் சென்ற தாய் மற்றும் சகோதரன் மற்றும் அயலவர் ஆகியோரும் படுகொலை செய்யப்பட்டு செம்மணியில் புதைக்கப்பட்டமை பெரும் குரூர சம்பவமாக பதிவாகியிருந்தது. குறித்த படுகொலைகளுக்கு நீதி கோரி தற்போதும் வருடாந்தம் நினைவேந்தல்கள் நடத்தப்பட்டு வருகின்றமை யாவரும் அறிந்த விடயமே. 1999 பன்னாட்டளவில் கண்காணிக்கப்பட்ட அகழ்வாய்வில் 15 உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவற்றில் 2 1996 காணாமல் போன ஆண்கள் என அடையாளம் காணப்பட்டது. இந்த கண்டுபிடிப்புகளை அடுத்து 7 இராணுவ வீரர்கள் மீது குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டன. தோண்டி எடுக்கப்பட்ட உடல்களின் எண்ணிக்கை முதலில் கூறப்பட்ட எண்ணிக்கையை விட மிக குறைவு என்றும், மேலும் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு புலனாய்வாளர்களால் முதலில் கூறப்பட்ட புதைகுழிகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்றும், புதைகுழிகள் சேதப்படுத்தப்பட்டதற்கான சான்று இல்லை என்றும் இலங்கை அரசாங்கம் கூறியிருந்தது. நீதிக்கான போராட்டங்கள் தற்போதும் இடம்பெற்று வருகின்ற இந்நிலையில் மேற்குறித்த சம்பவம் மக்கள் மத்தியில் அச்சத்தையும் சந்தேகங்களையும் ஏற்படுத்தியுள்ளன. செம்மணி புதைகுழி என்பது தமிழ் மக்கள் சாதாரணமாக கடந்து போக முடியாதவாறு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளமை அனைவரும் அறிந்ததே. அதேவேளை சாதாரண இடுகாடு எனவும் இதை கடந்து போக முடியாது என அப்பகுதி மக்கள் கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக உரிய பரிசோதனைகள், விசாரணைகள் இடம்பெற வேண்டும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் இது தொடர்பாக வெளிப்படையாக பேசுவதற்கே அச்சப்படும் மக்களுக்கு அவர்களின் சந்தேகங்களையும் பயத்தையும் போக்குவதற்கு அரசாங்கம் மற்றும் அரச அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என்று பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.